பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இனியா பாக்கியாவோட உண்மையான பாசத்தை புரிஞ்சிக்காம கோபி தான் முக்கியம் எனக்கு, நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணமே என்னுடைய அப்பா தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் கோபியை புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. இங்கே கோபி ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. இதை பார்க்கும்போது பாக்கியாவுக்கு ரொம்பவே கண்ணெல்லாம் கலங்கி போய் நிற்கிறாங்க. நான் எவ்வளோ பாசமாக இவளை வளர்த்தேன், ஆனால் ஏன் அருமை இனியாவுக்கு புரியலல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்தே பாக்கியா கிளம்பிடுறாங்க. இதை பார்க்கும்போது ராதிகா யோசிக்கிறாங்க, இனியா ஏன் தான் இப்படி திருந்தாமல் இருக்காளோ தெரியல. இவ்வளோ தூரம் இனியா நல்ல ஒரு காலேஜில் படிக்கிறா, அவளுக்கு தேவையான எல்லா ஒரு பொருளையும் பாக்கியா வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் பாக்கியாவோட ஒரு நல்ல அன்பையும் அவங்களோட அருமையும் புரிஞ்சிக்காம ஏதோ டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட்டுட்டாராம் என் வீட்டுக்காரர் கோபி, அவர் தான் முக்கியம்னு எல்லாரும் முன்னாடி இப்படி பேசிகிட்டு இருக்காளே இனியா, இவ திருந்தவே மாட்டா போல அப்படின்னு இன்னொரு பக்கம் நினைக்கிறாங்க ராதிகா. இங்கே பாக்கியா ஹோட்டலுக்கு போகாமல் அமைதியாக வீட்டுக்கு போயிடுறாங்க. ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஈஸ்வரியும், என்னாச்சு பாக்கியா, அங்கே இனியா செலக்ட் ஆயிட்டால, அவ தான் காம்படிஷனில் கலந்துக்க போறால, அப்புறம் நீ எதுக்கு இப்படி சோகமாக இருக்க அப்படின்னு கேட்க, உடனே வீட்டுக்கு வந்த எல்லாரும் பாக்கியாமா இப்படி இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணமே இனியா தான் அப்படின்னு இங்கே ரொம்ப கோவமாக எழில் ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு இங்கே ஒன்றுமே புரியாமல் இருக்காங்க ஈஸ்வரி. தெளிவாக தான் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது, அது வேற ஒன்றும் இல்லைம்மா, பாக்கியா எல்லாத்துக்கும் தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அக்காவோட அருமை அந்த இனியா பாப்பாவுக்கு புரிய மாட்டேங்குது. மேடையில் எங்கள் அப்பாவால் தான் நான் இப்போ இந்த நிலமையில வந்திருக்கேன், எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது எங்கள் அப்பா தான், என்னை டான்ஸ் கிளாஸுக்கெலாம் அனுப்பி வச்சு இப்போ நான் செலக்ட் ஆகிருக்கேன், எல்லார் முன்னாடியுமே நான் நல்லா டான்ஸ் ஆடுறேன்னு என்னை புகழ்ந்து பேசுகிறாங்கன்னா அதுக்கு என் காரணமே என் அம்மா கிடையாது அப்பா தான்னுட்டு எனக்கு அப்பா தான் முக்கியம்னு இங்கே கோபி சாரை மேடையில் கூப்பிட்டு எல்லார் முன்னாடியும் புகழ்ந்து பாராட்டி பேசின இனியா பாப்பா அக்காவை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அதான் பாக்கியா அக்கா இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே செல்வி இங்கே ஈஸ்வரி கிட்ட சொல்ல, இதை கேட்ட உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இனியாவோட குணம் உனக்கு தெரியாதா பாக்கியா? அவளுக்கு கோபி ஏதாவது பெருசாக செஞ்சாச்சுன்னா கோபி முக்கியம்னு சொல்லிடுவா, உன்னை அவ கண்டுக்கவே மாட்டா. இப்பயும் சொல்கிறேன் பாக்கியா, உனக்கு நீ சம்பாதிக்கிற பணத்தை நீ கண்டிப்பாக சேர்த்து வச்சுக்கணும். உன் பிள்ளைங்களை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. செழியனாக இருக்கட்டும் இனியாவாக இருக்கட்டும், இங்கே கோபி தான் முக்கியம்னு உன்னை தனியாக விட்டுட்டு போனாலும் போயிடுவாங்க. நீ கொஞ்சம் எதுலேயுமே உஷாராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்கியா அழுதுகிட்டே, இல்லத்த இனியா இப்படி மாறுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லா விஷயத்துலையுமே என்கிட்ட உண்மையை மறைச்சி என்னை ஏமாத்துறதே அவளுக்கு வேலையாக போயிருச்சு. ஏதோ அவங்க அப்பா கோபி பெரிய டான்ஸ் கிளாஸ்லலாம் சேர்த்து விட்டுருக்காராம், எனக்கு இன்னைக்கு தான் அதுவே தெரிய வந்தது. என்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்ன உடனே அவங்க அப்பா கிட்ட உதவி கேட்டு எனக்கு தெரியாமல் மட்டும் இல்லாமல் வீட்டில் யார்கிட்டையுமே சொல்லாமல் டான்ஸ் கிளாஸ் போயிட்டுருக்கா. அதனால தான் அவங்க அப்பா முக்கியம்னு நினைக்கிறா.
என்னால் முடியாததை அவங்க அப்பா செஞ்சுட்டாருல, அதனால தான் அம்மா வேண்டான்னு நினைக்கிறா போல உங்கள் பேத்தி அப்படின்னு சொல்லி ரொம்பவே வேதனைப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ஜெனியும், இங்கே இனியா செஞ்சது பெரிய தப்பு தான், அதுக்காக நீங்கள் எப்படி மனசு வேதனைப்பட்டு நிற்கக்கூடாது, வீட்டில் யார்கிட்டயுமே சொல்லாமல் கோபி அங்கிள் கூப்பிட்டு போய் அங்கே டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட்டாலும் இனியா இதை நம்மக்கிட்ட சொல்லியிருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி இனியா மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி ஜெனியும் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் கோபி இனியா கிட்ட, இனியாமா இன்னைக்கு நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா, நான் உன்னை உனக்கு பிடிச்ச டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட்டேன், ஆனால் நீ தானே கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ இந்த நிலைமைக்கு வந்திருக்க, ஆனாலும் என்ன கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடியும் பெருமையாக பேசின பார்த்தியா, எனக்கு அதுவே போதுமா அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா அம்மாவை விட நீங்கள் தான் எனக்கு என்ன என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்கிறீங்க, உங்களை மாதிரி ஒரு நல்ல அப்பா யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா அப்படின்னு இங்கே வந்து கோபியை ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்கேன். கோபியும் ராதிகாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இனியா அங்கே வீட்டுக்கும் வராங்க. வீட்டுக்கு வந்து இனியா கிட்ட வீட்டில் யாருமே பேசாமல் அமைதியாக இருக்கும்போது இனியா அங்கே ஜெனி கிட்ட மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கவங்க கிட்ட, நான் எவ்வளோ சந்தோஷமாக வந்திருக்கேன், நான் இன்னைக்கு நல்லா டான்ஸ் ஆடினல, என்னை பார்த்து நீங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டீங்கல்ல, நான் வீட்டுக்கு வந்திருக்கேன், யாரும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்களேன்னு கேட்க, அதுக்குடனே ஈஸ்வரியும், நீ ரொம்ப பெரிய ஆள் ஆயிட்ட இனியா, அது மட்டும் இல்லாமல் நிறைய உண்மைகளை எங்ககிட்ட மறைக்கவும் ஆரம்பிச்சிட்ட, உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தான் நாங்கள் அமைதியாக இருக்கோம், நீ செஞ்ச தப்பை சொல்லி காட்டினாலும் இல்லை உன்னை திருத்தணும்னு நினச்சாலும் எங்களை எதிர்த்து பேசி நீ பாட்டுக்கு போயிடுவ, அதனால தான் நாங்கள் உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லைன்னு நாங்கள் அமைதியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, நான் என்ன தப்பு பண்ணேன்னு நீங்கள் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க பாட்டி அப்படின்னு கேட்குறாங்க இனியா. அதுக்கு ஈஸ்வரியும், நீ என்ன தப்பு செய்யலை, உங்கள் அப்பா உன்னை டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட்டான்னுட்டு ரொம்ப சந்தோஷமாக டான்ஸ் கிளாஸ்க்கு போயிட்டு வந்தியே, இந்த விஷயத்த வீட்டில் யார்கிட்டயாவது சொன்னியா? சரி எங்ககிட்ட சொல்லனாலும் பரவாயில்ல, பாக்கியா உனக்காகவே எல்லா கஷ்டத்தையும் ஏற்றுக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்கா, அப்படி இருக்கும்போது உங்கள் அம்மா கிட்ட இதை பற்றி சொல்லியிருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி. அதுக்கு உடனே ஜெனியும், ஆமா இனியா, நீ இன்னைக்கு செலக்ட் ஆனதில் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் பாக்கியா ஆண்டியை தான் நீ எல்லாரும் முன்னாடியும் கூப்பிட்டு நிப்பாட்டி பெருமையாக பேசுவேன்னு நினச்சா நீ என்னவோ உங்கள் அப்பா தான் முக்கியம்னு பேசுனியே, இதில் என்ன முதல்ல நியாயம் இருக்குது? உனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறது, இந்த குடும்பத்தை நல்லபடியாக இருக்கணும் சந்தோஷமாக இருக்கணும்னுட்டு தன்னை பற்றி யோசிக்காமல் வேலை செஞ்சு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது உங்கள் அம்மா தானே, அப்போ நீ உங்கள் அம்மாவை தானே எல்லாரும் முன்னாடியும் பெருமையாக பேசியிருக்கணும், நீ செஞ்சது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, என்னதான் உங்கள் அப்பா முக்கியம்னு அவர் உன்னை பெரிய டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட்டுருந்தாலும் வீட்டில் யார்கிட்டயுமே சொல்லாமல் இருந்திருக்கியே இனியா, இதெல்லாம் தப்புன்னு உனக்கு தெரியவே இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க ஜெனி. அதுக்கு இனியாவும், அண்ணி இதில் என்ன தப்பு இருக்குது, அப்பா தான் சொன்னாங்க, அம்மா ஒரு விஷயத்த எனக்கு செஞ்சு தர மாட்டேன்னு சொன்னால் அம்மா கிட்ட பணம் இல்லை, டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட மாட்டேன்னு சொன்னதால் அப்பா கிட்ட போயிட்டு நான் இந்த விஷயத்த சொன்னேன். உடனே அப்பா பணத்தை பற்றி யோசிக்காம நான் சந்தோஷமாக இருக்கணும், இந்த காம்படிஷனில் ஜெயிக்கணுன்றதுக்காக என்ன அந்த டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட்டாரு. இது இப்போதைக்கே வீட்டில் யாருக்குமே தெரிய வேண்டான்னு சொன்னாங்க. அதனால தான் நான் சொல்லலையே தவிர்த்து அம்மா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நான் யோசிக்கவே இல்லை. அம்மா நீங்களுமா என் மேலே கோவமாக இருக்கீங்க அப்படின்னு இனியா கேட்கும்போது, இல்லை இனியா எனக்கு கோவமே இல்லை, உன் குணம் தான் எனக்கு நல்லாவே தெரியுமே, நீ திருந்த மாட்டேன்னு தெரிஞ்சிருந்தோம் உன் மேலே கோவப்படுறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்குது? உனக்கு உன் அப்பா முக்கியம், உன் அப்பா உனக்காக எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாருன்னு சொல்லி அம்மா வேண்டான்னு ஒதுக்கி வைக்கிற உன்னை பற்றி நான் எதுக்கு யோசிக்கணும் இனியா? பேசாமல் உனக்கு காலேஜ் ஃபீஸை கட்டணும்னு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன். காலேஜ் ஃபீஸையும் உங்கள் அப்பாவையே கட்ட சொல்லு. உனக்கு தேவையான எல்லாத்தையும் உங்கள் அப்பா கிட்ட இருந்தே வாங்கிக்கோ. இனி எனக்கு கொஞ்சமாவது அந்த இதில் இருந்து நான் எதை பற்றியுமே யோசிக்காமல் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன்ல. நீ நல்லா படிக்கணுன்றதுக்காக தான் ஹோட்டலில் கஸ்டமரே வரலனாலும் வேற என்ன செய்கிறது, எப்படி வருமானத்தை உண்டாக்குறது, வர வைக்கிறதுன்னு சொல்லி நான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன் இனியா. எனக்கு நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா படித்து பெரிய ஆளாகணும், உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்க தான் செய்யுது. இப்போ என் நிலமை அப்படி இருக்கிறதுனால உனக்கு புரிய வச்சேன். ஆனால் என் கஷ்டத்தை பற்றி யோசிக்காம உனக்கு நீ சந்தோஷமாக இருக்கணும், நீ நினைக்கிறது மட்டும்தான் நடக்கணும்னுட்டு உன் அப்பா பக்கம் போயிட்டுருக்க. இதில் உன்னை திட்டவோ உன் மேலே கோவப்படவோ எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. நான் தான் சொல்லிட்டேனே, உனக்கு வேணும்னா இங்கே இரு, இல்லை என் அப்பா தான் முக்கியம் நீ நினச்சேன்னா இப்போவே இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடலாம், உன் அப்பா கூடயே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்ப கோவமாக பேசிட்டு தன்னுடைய வேலையை பார்த்துட்ருக்காங்க. இனியாவை கண்டுக்காமையே இருக்க உடனே இனியா ரொம்ப கோவமா, என்னம்மா நீங்களும் பாட்டியும் அப்பா கிட்ட பேசாமல் இருக்கிறதுனால நான் செழியன் அண்ணன் இங்கே எழில் அண்ணன்னு யாருமே அப்பா கூட பேசக்கூடாதா? அப்பா எங்களுக்காக செய்கிற நல்லதை நாங்கள் ஏற்றுக்க கூடாதா என்ன? உங்களுக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அதே உரிமை அப்பாவுக்கும் இருக்குல்லம்மா. நீங்கள் எனக்கு செஞ்சு தர மாட்டேன்னு சொன்னதை அப்பா கிட்ட கேட்டு நான் வாங்கினதுல என்னம்மா தப்பு இருக்குது? அப்பா என்னை டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட போய் தான் மாஸ்டர் சொல்லி கொடுத்த மாதிரியே நல்லா டான்ஸ் ஆடி இன்றைக்கி நான் செலக்ட் ஆயிருக்கேன். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணமே அப்பா என்ன டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட போய் தான். நானே வீட்டிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக செலக்ட் ஆகிருக்கவே மாட்டேம்மா. ஆனால் நீங்களும் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கல்ல. அப்பா முக்கியம்னா வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொல்கிறீங்களேம்மா, அப்போ உங்களுக்கு என் மேலே உண்மையான பாசமே இல்லையா? என்னை நீங்கள் படிக்க வைக்கிறதுக்கு ஃபீஸ் கூட கெட்ட மாட்டீங்களாம்மா? நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா. பேசாமல் நான் அப்பா கூடயே போய் இருந்துடலாமான்னு தோணுது. வர வர இந்த வீட்டில் எனக்கு நிம்மதியும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. நான் நினைக்கிற எதையும் நீங்கள் செஞ்சு கொடுக்கவும் மாட்டேங்கிறீங்க. எப்பயுமே உங்களுக்கு பிஸ்னஸை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறீங்க. பிஸ்னஸை எப்படி டெவலப் பண்ணுறது, உங்களுக்கு எப்படி ஆர்டர் கிடைச்சி நல்லபடியாக வருமானம் பார்க்குறதுன்னு யோசிக்கிறீங்களே தவிர்த்து உங்கள் பொண்ணு என் மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்களே. ஆனால் அப்பா அப்படி கிடையாது. நான் கண் கலங்கிக்கிட்டு அழுதுகிட்டு பேசிட்டா உடனே எனக்கு என்ன தேவைன்னு பார்த்து எனக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் முன்னாடி வந்து நிற்கிறாரு. என்னுடைய தேவையை சரியான நேரத்தில் வந்து செஞ்சு கொடுக்குறாரு தெரியுமா? அப்பா மாதிரி நீங்கள் இல்லைம்மா, நீங்கள் ரொம்ப மாறிட்டீங்க. வர வர எனக்கு அப்பா மேலே தான் ரொம்ப பாசம் இருக்கே தவிர்த்து இந்த வீட்டிலேருந்து நீங்கள் சொன்ன மாதிரி அப்பா கூடயே எங்கேயாவது போயிடலாமான்னு தோணுது அப்படின்னு இனியா இப்படி கோவமாக பேச வீட்டில் உள்ள எல்லாருமே இதை கேட்டு ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே ஜெனியும், தப்புக்கு மேலே தப்பு பண்ணாத இனியா, நீ ஏற்கனவே செஞ்சது பெரிய தப்புன்னு நாங்கள் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கோம், அதை புரிஞ்சுக்காம ஏதோ உங்கள் அப்பா தான் முக்கியம்னுட்டு அந்த ராதிகாவோட வீட்டில் போய் இருக்க போறியா? அங்கே போனாதான் உனக்கு தெரியும் அங்கே என்னெல்லாம் நடக்குதுன்னுட்டு. கொஞ்சமும் இங்கே உங்கள் அம்மா நம்ம குடும்பத்துக்காக படுற கஷ்டத்தை பற்றி மட்டும் புரிஞ்சிக்கவே மாட்டல்ல அப்படின்னு சொல்லி ஜெனி திட்டிக்கிட்டே இருக்கும்போது, போதும் எல்லாரும் நிறுத்துங்க, எங்கள் அப்பாவை பற்றி நீங்கள் யாரும் பேசவே வேண்டாம். எங்கள் அம்மா எனக்கு நல்ல ஒரு படிப்பை தந்தாங்க, ஆனாலும் இப்போ அப்பா மேலே உள்ள கோவத்தில் ஃபீஸ் கட்ட மாட்டேன், நீ வேணும்னா ராதிகாவோட வீட்லேயே உங்கள் அப்பா கூட போய் இருந்துக்கோன்னு சொன்னதுக்கப்புறமாவும் நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? எனக்குன்னு என் தேவை எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்க பாசமான என்னுடைய அப்பா இருக்கும்போது நான் எதுக்கு உங்ககிட்டலாம் திட்டு வாங்கிக்கிட்டு இந்த வீட்டில் இருக்கணும்? என்ன யாரும் புரிஞ்சிக்க மாட்டீங்க, ஆனால் உங்கள் எல்லாரையும் நான் புரிஞ்சுக்கணும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியாகவே இருக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, பேசாமல் நான் எங்கள் அப்பா கூடயே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே தன்னுடைய ரூமில் போயிட்டு தான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ரொம்ப கோவமாக இனியா வெளியில் கிளம்புறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரியும், வேண்டாம் இனியா, சொல்கிறத கேளு, உன் அம்மாவாக இருக்கட்டும் இங்கே நாங்களாக இருக்கட்டும் ஏதோ கோவத்தில் அப்படி பேசுகிறோம், நீ புரிஞ்சுப்பேன்னு நினச்சிக்கிட்டு, ஆனால் இப்போ நீ எடுக்கிற முடிவால் நீ தான் ரொம்பவே மனசு வருத்தப்பட்டு நிற்க போகிற. உன் அப்பா மேலே நான் அவ்வளோ பாசம் வச்சுருந்தேன், அவனை நம்பி அந்த ராதிகாவோட வீட்டுக்கு போய் நான் அழுதுகிட்டே திரும்பி வந்ததெல்லாம் உனக்கு மறந்து போச்சா? அவன் உன்னை நல்லா பார்த்துக்க மாட்டான், அவன் ஆசையாக பேசுவான், செய்கிறதெல்லாம் செஞ்சு அவன் பக்கம் கூட்டிகிட்டு போகணும்னு நினைப்பான். ஆனால் அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா தான் அவனுடைய எல்லா உண்மையும் உனக்கு தெரிய வரும். உன் அப்பாவை நம்பி நீ போயிட்டு மறுபடியும் இங்கே தான் வந்து நிற்ப, அதனால் இப்போவே நாங்கள் சொல்கிறத புரிஞ்சுக்கோ, கோபியை நம்பவே நம்பாத அப்படின்னு ஈஸ்வரி எவ்வளவோ எடுத்து சொல்லியும், போதும் பாட்டி நிறுத்துங்க, உங்களால தான் அம்மாவும் இவ்வளோ மாறிட்டாங்க தெரியுமா? தாத்தாக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் நீங்கள் அப்பாவை செய்ய வச்சிருந்தாலோ இல்லை அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையவும் மதிப்பையும் நீங்கள் எல்லாரும் கொடுத்துருந்தா அப்பா எப்பயும் போல் இந்த வீட்லேயே இருந்திருப்பாங்க. நான் எதுக்கு வீட்டை விட்டு வெளியில் போயிருக்க போகிறேன்? இந்த வீட்டுக்கு தேவையானதெல்லாம் அப்பா செஞ்சிட்டு இருக்கும்போது அப்பா உங்களுக்கு ரொம்ப நல்லவராக தெரிஞ்சாரு. ஆனால் இப்போ அங்கே ராதிகா ஆண்டி வீட்டுக்கு போனதுக்கப்புறமா நீங்கள் அப்பாவை என்னென்னவோ பேசுகிறீங்க, அவர்கிட்ட பேசக்கூடாது, கோபி இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு இப்படிலாம் என் அப்பாவை பற்றி பேசி எங்கள் அம்மா மனசையும் நீங்கள் மாற்றிட்டீங்கல்ல, அதனால தான் அம்மா எப்போ பார்த்தாலும் என்னை திட்டுறாங்க, எனக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நான் காம்படிஷனில் முதல்ல கலந்துக்கும் போது கூட நீங்கள் தானே பாட்டி அதெல்லாம் வேண்டான்னு சொன்னீங்க, நீங்கள் சொன்ன உடனே அம்மாவும் அந்த காம்படிஷனும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துன்னு சொன்னாங்க. அம்மாவோட மனசை மாற்றி காம்படிஷனில் கலந்துக்கவே ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ மறுபடியும் இப்படி பண்ணுறீங்கல்ல, எனக்கு யாரும் வேண்டாம், என் அப்பா மட்டும் போதும் பாட்டி. உங்கள் கூடலாம் இருந்து நான் தினமும் ஒவ்வொரு விஷயத்துலையும் எங்கள் அம்மா என் கூட எனக்கு சப்போர்ட்டாகவே இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ருக்கேன். எங்கள் அப்பா கூட இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு பேக்கையும் எடுத்துக்கிட்டு கோபியை பார்க்கறதுக்காக ராதிகாவோட வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. வீட்டில் உள்ளவங்க எவ்வளவோ தடுத்தும் அதை புரிஞ்சுக்காம அப்பா தான் ரொம்ப நல்லவர்னு நினச்சிக்கிட்டு அங்கே கிளம்பிடுறாங்க. இங்கே ஒரு பக்கம் பாக்கியா அழுகுறாங்க, இன்னொரு பக்கம் ஈஸ்வரியும் இனியா ஏன் இப்படி திருந்தாமல் இருக்காளோ தெரியலையே, அங்கே போய் என்ன பாடுபட போகிறாளோ அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே செழியன் ஜெனின்னு எல்லாருமே என்ன பாட்டி இந்த இனியா புரிஞ்சுக்காம இப்படி அவ பாட்டுக்கு பேக் எடுத்துகிட்டு வெளியில் கிளம்பிட்டான்னு சொல்ல, யார் சொல்லியும் கேட்காத இனியாவை இவ்வளோ பேசி நம்ம திருத்தணும்னு நினச்சாலும் அவள் திருந்த மாட்டேங்கிறாளே, என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க இனியா அவங்களோட பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே ராதிகாவோட வீட்டில் போய் நிற்கிறாங்க. ராதிகாவோட வாசலில் நிற்கிற இனியாவை பார்த்த உடனே இங்கே மயூவா இருக்கட்டும் ராதிகான்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இனியா அழுதுகிட்டே பேக்கோட வரதை பார்த்த ராதிகாவும், இனியா உள்ளவா இனியா, என்னாச்சு அழுதுகிட்டே வர, அதுவும் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்க, உங்கள் அப்பாவை பார்க்கணுமா, ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. ஆனால் இனியா எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாகவே இருக்காங்க. உடனே ராதிகா கோபிக்கு ஃபோன் பண்ணி, இப்படி உங்கள் பொண்ணு இனியா வந்திருக்கா, என்ன ஏதுன்னு தெரியல, கையில் பேகும் இருக்குது, அழுதுகிட்டே இருக்கா, எந்த கேள்வி கேட்டாலும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, பேசாமல் நீங்கள் வாங்க, என்ன ஏதுன்னு உங்கள் பொண்ணுக்கிட்ட நீங்களே கேட்டுக்கோங்க அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. க்ளவுட் கிச்சனில் தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருந்த கோபியும், என்ன என் பொண்ணு இனியா என்ன தேடி பேக்கோட வந்திருக்காளா, ஒரு வேளை பாக்கியா வீட்டில் பெரிய பிரச்சனையாக இருக்கும், அப்பா தான் முக்கியம்னு வீட்டுக்கே வந்துட்டாலோ, இதுதான் சரியான சமயம், இனியாவோட மனசை மாற்றி என் கூடயே இருக்க வச்சிடணும், மறுபடியும் இனியா அந்த பாக்கியா வீட்டுக்கு போகவே கூடாதுன்ற சந்தோஷத்தில் அங்கே ராதிகா வீட்டுக்கு கிளம்பி வர இனியா அழுதுட்டு இருக்கிறத பார்த்த கோபியும், என்னாச்சு இனியாமா, எதுக்காக நீ அழுகிற, அப்பா இருக்கும்போது நீ அழக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, என்னம்மா ஏதாவது பிரச்சனையா, அந்த பாக்கியா ஏதாவது பிரச்சனை செஞ்சாலாமா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. வீட்டில் நடந்த எல்லாத்தையுமே இங்கே இனியா சொல்லி அழுகுறாங்க. இதை விட கேட்ட உடனே கோபியும், நீ எடுத்த முடிவு சரியான முடிவு, அப்பா இருக்கும்போது நீ எதுக்குமா அந்த பாக்கியா கூட இருக்கணும், அப்பா உன்னை நல்லா பார்த்துப்பேன், உனக்கே தெரியும், உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அப்பா தானே முன்னாடி வந்து நிற்கிறேன், உனக்கு தேவை எல்லாத்தையுமே நான் தானம்மா சரி செஞ்சிட்ருக்கேன், அப்பா நல்லா பார்த்துப்பேன், பேக்கோட நீ வந்திருக்க, உன்னை நான் என்ன வீட்டை விட்டு வெளியில் போகவா சொல்ல போகிறேன், நீ மயு கூடயே இருந்துக்கோமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது உடனே ராதிகா ஆரம்பிக்கிறாங்க. போதும் கோபி, நீங்கள் செஞ்ச தப்பை மறுபடியும் இனியாவை செய்ய வைக்காதீங்க, இதுக்காக தானே இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணி இனியாவுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குற மாதிரி செஞ்சு கொடுத்து பாக்கியாவை விட்டு பிரிக்கணும்னு பெரிய திட்டம் போட்டதெல்லாம் நடந்துருச்சு போல அப்படின்னு சொல்ல இங்கே திரு திருன்னு முழிக்கிறாரு கோபி. உடனே இனியா ராதிகாவை பார்க்குறாங்க. ராதிகா ரொம்ப கோவமா, என்ன இனியா, உங்கள் அப்பா தான் இப்படின்னா நீயும் அவரை மாதிரியே இருக்கிற, பாக்கியாவோட அருமை புரியாம அந்த வீட்டிலேருந்து அதுவும் கோபியை நம்பி வந்திருக்கியே, அதெல்லாம் சரிப்பட்டு வருமா, உன்னுடைய அம்மா இல்லாமல் உன்னால் கண்டிப்பாக தனியாக இங்கே கோபி கூட இருக்கவே முடியாது, நீ மயுவை பார்த்துருக்கல, என் பேச்சை மீறி மயு இப்போ வரைக்கும் எதுவும் செஞ்சதே இல்லை, ஆனால் நீ மட்டும் ஏன் இனியா திருந்தாம உன் அப்பா முக்கியம்னு நினைக்கிற, கொஞ்ச நாள் கழிச்சு பாக்கியா தான் முக்கியம்னு நினைக்கிற, இப்படி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க, நிலையா உனக்குன்னு ஒரு முடிவெடுக்கவே தெரியாதா? அது மட்டும் இல்லாமல் பாக்கியா உனக்காக என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க, கோபி நான் தான் முக்கியம்னு வந்ததுக்கப்புறமா உன்னை படிக்க வைக்காம இருந்தாங்களா, உனக்கு தேவையானதை வாங்கி கொடுக்காம இருந்தாங்களா? அந்த வீட்டில் பாக்கியா எல்லார விடையும் உன் மேலே தானே ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க, உனக்காக தான் ஹோட்டலில் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. அப்படி பாக்கியா எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கும்போது ஏதோ உனக்கு டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட்ட கோபியை நம்பி இப்படி வந்திருக்கியே, பாக்கியாவோட மனசு என்ன பாடுபடும், அவள் எவ்வளோ மனசு வேதனைப்படுவான்னு உங்கள் அம்மாவை பற்றி நீ கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லைல்ல. இப்படிப்பட்ட பொண்ணு மட்டும் எனக்கு இருந்திருந்தா நான் என்ன வேணாலும் செஞ்சுருப்பேன். ஆனால் இனியா நீ உன் குணத்தை மாற்றிக்கிட்டே ஆகணும். கொஞ்சம் கூட திருந்தாமல் இப்படி இருந்தால் வாழ்க்கையில் உயரவே முடியாது இனியா. நீ காம்படிஷனில் ஜெயித்தாலும் வாழ்க்கையில் நீ கண்டிப்பாக ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்காங்க ராதிகா. உடனே இனியாவும் அழுதுகிட்டே, அங்கே அம்மா என் மனசை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு உங்களை நம்பி வந்தேன்ப்பா. ஆனால் ராதிகாவுக்கு நான் இங்கே இருக்கிறது பிடிக்கல போல, அதனால தான் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி பேசி என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும்னு பார்க்குறாங்க அப்படின்னு இனியா சொல்ல, அதுக்கு ராதிகாவும், என் பொண்ணு இப்படி ஒரு முடிவெடுத்திருந்தாலும் நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன், நல்லா வெளுத்து வாங்கியிருப்பேன். நீ வீட்டுக்கு வந்த உடனே உங்கள் அப்பா உன்னை திட்டி பாக்கியாவோட அருமையை புரிய வச்சு மறுபடியும் பாக்கியா வீட்டுக்கே அனுப்பி வைப்பாருன்னு நினச்சேன். ஆனால் அப்படி நடக்காம ஏதோ உங்கள் அப்பா பாக்கியா பெரிய தப்பு செஞ்ச மாதிரி உனக்குல சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. தப்பு எது சரி எதுன்னு சொல்ல வேண்டியது என்னுடைய ஒரு வேலையாக இருக்கும்போது அதை நான் செய்கிறதுல எந்த தப்பும் இல்லை. என் பொண்ணை நான் எப்படி வளர்த்துருக்கேன்னு நீ பார்க்குறல்ல, என் பேச்சை மீறி இங்கே மயு எதுவும் செய்ய மாட்டா. ஆனால் நீ பாக்கியாவோட பேச்சை மீறி எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்க, அது தப்பு தானே. அம்மாவை விட்டு பிரிஞ்சு இப்படி தனியாக வர பிள்ளைகளுடைய நிலைமை என்ன ஆகணும் கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்க்க மாட்டியா இனியா? ஒழுங்கா அங்கே போய் உங்கள் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு மறுபடியும் பாக்கியா கூட சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாரு. இங்கே இருந்தேன்னு வச்சுக்க, எனக்கும் கோபிக்கும் இடையில பெரிய பிரச்சனை வர்றது மட்டும் இல்லாமல் கோபி ஒரு 2-3 நாள் உன்னோட தேவை எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, அதுக்கப்புறமா கண்டுக்கவே மாட்டாரு. அதனால இப்போவே நீ கிளம்பிரு. பாக்கியாவோட அருமை புரியாம நீ எங்கே போனாலும் நல்லபடியாக வாழவே முடியாது, அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு புரிய வைக்க பார்க்குறாங்க. ஆனால் இனியா அழுதுகிட்டே, ஆமாம் நீங்கள் யார் என்ன கேள்வி கேட்க? எங்கள் அப்பாவே இந்த வீட்டில் நீ இருக்கலான்னு சொன்னதுக்கப்புறமா நீங்கள் எதுக்கு என்ன கேள்வி கேட்குறீங்க? எங்கள் அம்மா என் பாட்டின்னு யார் பேச்சையும் கேட்காம எங்கள் அப்பாவை நான் நம்பி வந்திருக்கேன். இப்படியெல்லாம் நீங்கள் என்னை திட்டுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக ராதிகா கிட்ட பேச, ராதிகா இருந்த கோவத்தில் இனியாவை பலார் பலார்னு வைக்கிறாங்க. என்ன உன் அம்மா கிட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட எதிர்த்து பேசிகிட்டு இருக்க? இது என் வீடு. உங்கள் அப்பாவையும் உன்னையும் இப்போவே வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னு சொன்னால் வெளியில் போய் தான் ஆகணும், புரியுதா? நீ உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா பாட்டி உன் அண்ணிங்க கிட்டன்னு நீ எதிர்த்து பேசுகிற மாதிரிலாம் இங்கே எதிர்த்து பேசி மயுவையும் நீ வந்து இதே மாதிரி குணத்தில் மாத்திருவ போலையே. நல்ல பொண்ணாக இருந்தால் மயு உன்னை பார்த்து நல்ல விஷயத்த கற்றுப்பா. நீ ஏன் வீட்டில் யார் பேச்சையும் கேட்காம இங்கே வந்திருக்க? உன்னை பார்த்து மயுவும் மாறுறதுக்காகவா? தேவையே கிடையாது. முதல்ல இங்கேருந்து கிளம்பு, இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை. பாக்கியாவோட அருமையே புரியாமல் இருக்கப்ப இங்கே கோபியவும் எதிர்த்து பேசிட்டு இந்த வீட்டிலேருந்து மறுபடியும் வீட்டை விட்டு வெளியில் போனால் நாங்கள் தான் அவமானப்பட்டு நிற்கணும். அதுக்கு இப்போவே நீ பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்டு அங்கேயே போயிடலாம், புரியுதா? உங்கள் அப்பாவையும் நம்பாத, என்னையும் நம்பாத. உங்கள் அம்மா உங்கள் வீட்டில் இருக்க மற்றவங்கள நீ நம்பி நல்லபடியாக அந்த வீட்டில் படித்து முன்னேற வழியை பாரு.
வெளியில் போ முதல்ல அப்படின்னு இனியாவை திட்டிடுறாங்க ராதிகா. இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்காத இனியாவும் அப்பா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, எப்பயுமே அப்பா கூடயே இருக்கலான்னு அம்மா பாட்டி அண்ணி அண்ணன்னு யார் பேச்சையுமே கேட்காம அந்த வீட்டிலேருந்து வந்தா இந்த ராதிகா இந்த வீட்லேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க. இப்போ நான் எப்படி போய் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்பேன், இல்லை நான் எங்கே போவேன் அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே பேக் எடுத்துகிட்டு மறுபடியும் வெளியில் கிளம்ப உடனே கோபியும், என்ன ராதிகா இது, உன் பொண்ணும் நீயும் இந்த வீட்டில் இருக்கும்போது என்னை நம்பி வந்த இனியா இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு எதுக்காக சொல்கிற? இனியா என்னுடைய பொண்ணு, என் கூட தான் இருப்பா அப்படின்னு சொல்ல, அப்பா கோபி நீங்களும் இனியாவும் வேற வீடை பார்த்துட்டு போயிடுறீங்களா? இனியா ஒரு நல்ல குணமே இல்லாமல் இருக்கும்போது அவளை மாதிரியே மயுவும் மாறிடக்கூடாது. இப்போ வரைக்கும் மயுவை நான் ஒரு நல்ல பிள்ளையாக வளர்த்துட்ருக்கேன், அவள் நல்லா படிக்கணும்னு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கேன். ஆனால் இனியா அப்படி இல்லை. பாக்கியாவோட அருமை பெருமைன்னு எதையுமே தெரிஞ்சுக்காம நீங்கள் முக்கியம்னு வந்ததுக்கப்புறமா நீங்களும் ஒரு நாள் கண்டிப்பாக நல்ல அப்பாவே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில் போனால் உங்களால் தாங்கிக்க முடியாது. அதனால தான் இப்படி நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க கோபி. இனியாக்கு நல்லபடியாக ஒரு முடிவை சொல்லி பாக்கியா வீட்டுக்கே அனுப்பிடுங்க. இனியா இங்கே இருக்கிறது உங்களுக்கும் நல்லதில்லை, எனக்கும் நல்லதில்லை, அது இனியாவுக்குமே நல்லதில்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இனியா கோபிக்கிட்ட, அப்பா என்னால் உங்கள் ரெண்டு பேத்துக்கு இடையிலையும் பிரச்சனை வர வேண்டாம், தப்பு செஞ்சது நான் தான். அம்மா வீட்லேயே இருந்திருந்தா இங்கே ராதிகா வீட்டில் வந்து நான் அவமானப்பட்டு நின்றுக்கவும் மாட்டேன், நான் பாட்டுக்கு அங்கே சந்தோஷமாக இருந்திருக்கலாம். உங்களை நம்பி வந்தது பெரிய தப்பாக போச்சு. ஆனால் அம்மா கிட்டேயும் நான் என்னென்ன பேசி அவங்கள அவமானப்படுத்திட்டு வந்திருக்கேன், நான் வேற எங்கேயாவது போயிடுறேன்ப்பா, எனக்கு யாருமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே கோபியும் வேண்டாம் பாக்கியா வீட்டுக்கும் போக போகிறதில்லன்னு சொல்லி தன்னுடைய பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு நான் எங்கேயாவது போயிடுறேன்ப்பா அப்படின்னு அழுதுகிட்டே இங்கே வந்து இனியா அங்கே ராதிகாவோட வீட்டிலேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்த உடனே கோபிக்கு என்ன செய்யனே தெரியல. என் பொண்ணு இனியாவை என் கூடயே வச்சு பார்த்துக்கணுன்னு பார்த்தா ராதிகா அதுக்கு ஒத்துக்கவே மாட்டிக்கிறாளே, இனியா வேற எங்கே போக போகிறாலோ என்ன ஆக போதோ தெரியலையே, இங்கேயும் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டா பாக்கியாவோட வீட்டுக்கும் போக மாட்டேன்னு சொல்லி அழுதுகிட்டே இனியா கிளம்பிட்டாளேன்னு சொல்லி இனியாவை நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காரு கோபி.